விருக்ஷாபியாம் தெரியறதா இந்த வார்த்தை?
விருக்ஷ தெரியுது சார்.
அதே மாதிரி இன்னொரு ஒரு வார்த்தை இருக்கு, அதுவும் விருக்ஷாபியாம் தான். விருக்ஷாபியாம் தான். இப்ப இந்த விருக்ஷாபியாம் வந்து சதுர்த்தி விபக்தியில இருக்கக்கூடியது. இது என்னதுமா?
சதுர்த்தி விபக்தி.
ஐயோ, கரெக்டா வந்து போயிடுது.
அடுத்தது இந்த விபக்தியில இங்க விருக்ஷாபியாம்னு இருக்கிறது வந்து பஞ்சமி விபக்தியோடது.
பஞ்சமி.
சரியா? சரியா?
Okay sir.
இப்போ இந்த விருக்ஷாபியாம்க்கு என்ன அர்த்தம்னா இரு மரங்களுக்காக, இரு மரங்களின் பொருட்டு. சரியா? இதுதான் இதுக்கு அர்த்தம். இதுக்கு என்ன அர்த்தம்னா இரு மரங்களில் இருந்து அப்படின்றது இதனுடைய அர்த்தம். இதனுடைய அர்த்தம் என்னது? பஞ்சமிக்கு என்ன அர்த்தம்? இரு மரங்களில் இருந்துன்றது அர்த்தம்.
மரங்களில் இருந்து. ஓகே.
இதுக்கு என்ன அர்த்தம்?
இரு மரங்களின் பொருட்டு.
சதுர்த்தி.
பொருட்டு.
இரு மரங்களின் பொருட்டு, இரு மரங்களுக்காக.
இரு மரங்களுக்காக.
சரி, இப்போ இது ரெண்டுத்தையும் பார்த்துட்டீங்க இல்லையா?
ஆமா.
ஆ.
நான் இப்ப பின்னாடி ஒரு சென்டென்ஸ் எழுத போறேன். சரியா? யாரும் வந்து அதை இது பண்ணக்கூடாது, எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்க. நான் சொல்லும்போது வாசிங்க அந்த சென்டென்ஸை. இங்க என்ன எழுதியிருக்கேன் நானு? விருக்ஷாபியாம் பலானி பதந்தின்னு போட்டிருக்கேன். சரியாமா?
Okay sir.
இப்ப இங்க பதந்தின்னா விழுகின்றன அர்த்தம். என்ன அர்த்தம்?
விழுகின்றது.
பலானி அப்படின்னா பழங்கள்னு அர்த்தம்.
பழங்கள்.
என்ன அர்த்தம்?
பழங்கள். பழங்கள்.
இது ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்தோம்னா பழங்கள் விழுகின்றன. என்ன அர்த்தம்?
பழங்கள் விழுகின்றன.
பழங்கள் விழுகின்றன.
பழங்கள் விழுகின்றனன்ற இந்த சென்டென்ஸை கேட்ட உடனே ஆதிலட்சுமி அம்மா என்ன கேட்டா, எங்கிருந்து பழங்கள் விழுகின்றன அப்படின்னு கேட்டா.
எங்கிருந்து?
அப்போ இந்த சென்டென்ஸ் வந்து ஒரு கேள்வியை கொண்டு வரதா இல்லையா?
ஆமா.
சரி, மேல இருக்கிற வார்த்தையை படிச்சு பார்த்தா விருக்ஷாபியாம் பலானி பதந்தி அப்படின்றது. அப்ப விருக்ஷாபியாம் பலானி பதந்தி அப்படின்னும் போது மரங்கள், ரெண்டு மரம் இருக்கு, இரண்டு மரங்கள் உண்டு, இரண்டு மரங்களிலிருந்து
மரங்களில்
இரண்டு பழங்கள் இருக்கின்றன.
பழங்கள் விழுகின்றன. சரியாமா?
ஆமா.
பேசுங்க.
இப்போ இரண்டு மரங்களிலிருந்து பழங்கள் விழுகின்றனன்னு சொன்ன உடனே கேள்வி கேட்டாலே அந்த அம்மா என்ன தெரியுமா சொல்லிட்டா? புடிச்சிட்டேன், இது பஞ்சமி விபக்தி அப்படின்னு சொல்லிட்டா. என்ன சொல்லிட்டா?
பஞ்சமி.
நான் என்ன கேட்டேன் அந்த அம்மாவை, இல்லையேம்மா நீங்க தானே ரெண்டு விரக்ஷாபியாம் இருக்கு, ஒண்ணு சதுர்த்திக்கு இருக்கு, ஒண்ணு பஞ்சமிக்கு இருக்கு, விரக்ஷாபியாம்னு வந்தா எதுன்னு கண்டுபிடிக்க தெரியலையே அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா என்ன சொல்லிட்டா, இங்கதான் பலானி பதந்தின்னு இருக்கே, பழங்கள் விழுகின்றனன்னு இருக்கே, பழங்கள் விழுகின்றனன்னு சொன்ன உடனே எங்க இருந்துன்ற கேள்வி வந்தது. எங்கின்றது கேள்வி பார்த்த உடனே ரெண்டு மரங்கள், ரெண்டு மரங்களிலிருந்துன்னு வந்துருது.
மரங்கள்.
ஃப்ரம்னா பஞ்சமி தான், அதான் அதனுடைய அர்த்தம். இருந்து காட்டிலும் பஞ்சமியினுடைய விபக்தியினுடைய அர்த்தம்னு சொன்னீங்களா இல்லையா? அப்ப இது பஞ்சமி விபக்தி நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டான். புரிஞ்சுதாமா?
ஆ.
புரிஞ்சது சார், புரிஞ்சது சார்.
அப்போ இதனுடைய கான்செப்ட் என்னதுமா? இதனுடைய இப்ப நான் சொன்னேனே,
நம்ம சென்டென்ஸ வந்து பேஸ் பண்ணி அந்த மீனிங் மாறும்.
அந்த மீனிங்க வச்சுட்டு தான் உங்களால இது வந்து பஞ்சமி விபக்தியா இல்லை, அதாவது விரக்ஷஹ விரக்ஷௌ விரக்ஷாஹ, விரக்ஷம் விரக்ஷௌ விரக்ஷானு, விரக்ஷேன விரக்ஷாபியாம் விரக்ஷைஹி.
சப்தங்கள்
இப்ப இந்த விரக்ஷேன விரக்ஷாபியாம்ன்றது திருத்தியா விபக்தியில ஒரு விரக்ஷாபியாம் வந்துருது. அடுத்தது நாலாவது விரக்ஷாய விரக்ஷாபியாம் விரக்ஷேபியா.
ஆமா.
அப்ப சதுர்த்தி விபக்தியிலையும் ஒரு விரக்ஷாபியாம் வந்துருது. அடுத்தது விரக்ஷாத்து விரக்ஷாபியாம் விரக்ஷேபியா, அங்கேயும் ஒரு விரக்ஷாபியாம் வந்துருது. அப்போ விரக்ஷன்ற சப்தத்துல எத்தனை விரக்ஷாபியாம் இருக்கு?
3.
3 இருக்கு.
3 விரக்ஷாபியாம் இருக்கு. அப்ப 3 விரக்ஷாபியாம் இருக்கும்போது நமக்கு விரக்ஷாபியாம்ன்ற ஒரு வார்த்தையானது ஒரு சென்டென்ஸ்ல இருக்கும்போது அது திருத்தியாவா சதுர்த்தியா பஞ்சமியானது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ரொம்ப சிம்பிள். அந்த சென்டென்ஸ ஃபுல்லா படிச்சு பாருங்க, அது எதை உத்தேசியம் பண்ணி வருதுன்னு பாருங்க. அப்போ உங்களுக்கு கிளியரா தெரிஞ்சிடும், ஓஹோ இதுவா, இது சதுர்த்தி விபக்தியை உத்தேசியம் பண்ணி வருது, அதனால இது பஞ்சமி விபக்தியை உத்தேசியம் பண்ணி வருது, இது பஞ்சமி விபக்திக்கான விரக்ஷாபியாம் தான். ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். புரியறதாமா?
ஓகே சார், புரியுது.
புரியுது.
சரி, இதுல ஒரே ஒரு சின்ன ஒரு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன், அது உங்களுக்கு ஒண்ணு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா போயிட்டு பதியும். புரியுறதா? சரியா? இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க. உபவனே
உபவாணி.
புஷ்பம். உபவனே புஷ்பம் விகசதி.
புஷ்பம்
விகசத்தினா என்னதுமா?
மலர்கிறது.
மலர்கிறது, மலருகிறது. இப்ப உபவனே புஷ்பம் விகசதி அப்படின்ற இடத்துல புஷ்பம் அப்படின்ற ஒரு வார்த்தையானது வந்திருக்கு. சப்தத்து பிரகாரம் பார்த்தோம்னா புஷ்பம் புஷ்பே புஷ்பாணி, புஷ்பம் புஷ்பே புஷ்பாணி. அப்ப பிரதமா விபக்தி ஏகவச்சனத்திலையும் புஷ்பம்ன்ற வார்த்தை வருது, த்விதியா விபக்தி ஏகவச்சனத்திலையும் புஷ்பம்ன்ற வார்த்தை வருது. இப்போ இந்த இடத்துல புஷ்பம்னு கொடுத்திருக்காளே, இது என்ன விபக்தி? யார் கண்டுபிடிச்சு சொல்வீங்க?
உபவனே புஷ்பம் விகசதி.
பிரதமா விபக்தி.
வெரி குட்.
பிரதமா விபக்தி தானே?
பிரதமா.
பிரதமா விபக்தி தான். கரெக்டா சொல்லிட்டா எல்லாரும். பிரதம. ஏன்னா பூங்காவில் பூங்காவில் பூ மலர்கிறது.
உபவனே புஷ்பம் மலர்கிறது.
அங்க பூன்ற அர்த்தம் தானே வருது. பூவை அப்படின்னு ஏதாவது அர்த்தம் வந்ததா? பூவைன்னு அர்த்தம் வந்திருந்ததுன்னா நம்ம எங்க போயிடுவோம்? த்வித்தியா விபக்தின்னு சொல்லிடுவோம். ஆனா இங்க அது மாதிரி அர்த்தம் வரல. புரியுறதா? அப்ப இது பிரதமா விபக்தி தான்.
உபவனேங்கிறது பூங்கான்னு அர்த்தமான?
பூங்காவில்.
பூங்காவில்.
இது சப்தமி விபக்தி. இது சப்தமி விபக்தி உபவனேன்றது.
ஓ, இது இந்த புஷ்ப விபத்திலே வருமா? அது அந்த
வெயிட் வெயிட் வெயிட். உபவனேன்ற வார்த்தை, உபவனேன்ற வார்த்தை சப்தமி விபக்தி, சரியா?
சுவாமி அது இந்த இது த்வித்தியா விபக்திலையும் வரும் இல்லையோ?
நம்ம வந்து
பிரதமா விபக்தி துத்தியா விபக்திலையும் வரும் இல்லையோ?
எது?
ரெண்டு த்விவச்சனம்.
ஆமா ஆமா, பிரதமா விபக்தி த்வித்தியா விபக்திலையும் வரதான் போறது, இல்லைன்னு சொல்லியே.
இப்போ த்விவச்சனமா இது பண்ண யூஸ் பண்ணலாமா இதை? இல்லை.
நன்னா நீங்க சொல்றது கரெக்டான கேள்வி. இப்போ இதுக்கு முன்னாடி அந்த அம்மா கேட்ட கேள்விக்கு அதே ஈக்குவலண்டான கேள்வி, தப்பே கிடையாது. நம்ம என்னன்னா உபவனேன்னு இருக்கே, நீங்க உபவனேன்றத வந்து சப்தமி விபக்தி ஏகவச்சனம்னு சொல்றீங்களே, ஆனா சப்தத்தை சொல்லி பார்த்தா உபவனம், உபவனே உபவனானி, உபவனம் உபவனே உபவனானி.
ஒன்று.
அப்ப பிரதமா விபக்தி த்விவச்சனத்திலையும் உபவனேன்னு ஒரு வார்த்தை இருக்கு, த்வித்தியா விபக்தி த்விவச்சனத்திலையும் உபவனேன்னு ஒரு வார்த்தை இருக்கு, சப்தமி விபக்தி ஏகவச்சனத்திலையும் ஒரு உபவனேன்னு ஒரு வார்த்தை இருக்கு. அப்போ ஒரே சப்தத்திலேயே மூணு வருது. உபவனே பிரதமா விபக்தி த்விவச்சனம், உபவனே இன்னொரு ஒரு இடத்துல வருது, த்வித்தியா விபக்தி த்விவச்சனம் இன்னொரு ஒரு இடத்துல வருது, சப்தமி விபக்தி ஏகவச்சனம்.
ஓ, சரி.
நாங்க எப்படி சுவாமி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா the same concept நீங்க அப்ளை பண்ண வேண்டியது அதே தான். இப்ப இங்க என்ன இருக்கு? புஷ்பம்
புஷ்பம்.
புஷ்பம்
விகசத்தின்னு இருக்கு இல்லையா?
ஆமாம்.
விகசதி.
ஒரே நிமிஷம். புஷ்பம் விகசத்தின்னும் போது பூ மலருகிறது வரதா இல்லையா அர்த்தம்?
ஆமா.
பூ மலருகிறது அப்படின்ன உடனேவே அடுத்த கேள்வி என்ன வரும்? எங்கு வருமா வராதா?
ஆமா.
ஆமா தானே? அப்போ எங்குன்ற கேள்வி வந்த உடனே புரிஞ்சுட்டம்பா, எங்குன்ற கேள்விக்கு பதிலாதான் இது வந்திருக்கு. குத்திர புஷ்பம் விகசதி உபவனேன்னு வந்திருக்கு. அப்ப இது சப்தமி விபக்தி தான் நம்மளால எடுத்துக்க முடியும். முடியுமா முடியாதா?
முடியும்.
அண்ணா உங்களுக்கு புரிஞ்சுதாண்ணா? ஒரு சுவாமி கேள்வி கேட்டது.
புரிஞ்சுது புரிஞ்சுது.
புரிஞ்சுதுண்ணா, புரிஞ்சுதுண்ணா, புரிஞ்சுது.
புரிஞ்சுது. பட் எங்கிருந்து வந்ததுன்னாக்கா அது பஞ்சமி விபக்தி வரும் இல்லையோ, ஃப்ரம்ங்கிறது.
சி எங்கிருந்து நான் சொல்லலையே.
சரி.
எங்கு? சி
எங்கு? சரி, எங்கே? வேர் வேர்.
வேர் வேர். சரியா? சி பிளேஸ் சொல்றதுதான் சப்தமி விபக்தியினுடைய பிரதானமான ஒரு வேலை. ஆமாவா இல்லையா?
புரிஞ்சு புரிஞ்சு.
அப்போ எங்குன்ற ஒரு கேள்வி, புஷ்பம் விகசதி, பூ மலருகிறது. பூ மலருகிறது அப்படின்ன உடனே எங்கு மலருகிறது? தேவாலயே, தேவாலயம், அதாவது கோவிலில். சரி, மந்திரே, மந்திரே அப்படின்னா தேவாலயத்தில், கோவிலில். சரியா? வித்யாலயே, வித்யாலயே அப்படின்னா பள்ளிக்கூடத்தில். வனே, வனே அப்படின்னா காட்டில். உபவனே அப்படின்னா பூங்காவில். எங்க வேணாலும் வளரலாமா இல்லையா?
Correct correct.
அப்போ இந்த கேள்வியை கேட்ட உடனே உபவனேன்ற அந்த வார்த்தை என்ன சொல்லுது? இதோ பாரு வந்து உட்காந்துட்டேன் பாரு, உபவனே நான் வந்து உட்காந்துட்டேன் பாரு. இப்ப புரிஞ்சுக்கோங்க, சப்தமி விபக்தி தான். கரெக்டா இல்லையா?
சரி சுவாமி. ஓ, இன்னொரு டவுட் அதுலயே உபவனே புஷ்பே விகசதி வருமா?
கேளுங்க.
விகசஸ்
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். சி சொல்றேன் சொல்றேன்.
டியூவலுக்கு
புஷ்பம் புஷ்பேன்னு வந்ததுன்னா இங்க வந்து விகசத்தஹான்னு வரும்.
விகசதா. சரி சரி.
விகசதி, விகசதஹ, விகசந்தி. ஆமாவா?
கரெக்ட் கரெக்ட்.
அப்போ விகசதின்றது ஏகவச்சனம், த்விவச்சனம் விகசதஹ. நீங்க புஷ்பே இரண்டு புஷ்பங்கள் மலருகின்றன சொன்னதுனால அதுக்கு ஏத்த மாதிரி இங்க வந்து விகசதஹான்னு வரும். புரியுதா?
புரிஞ்சு சுவாமி.
சரி, வெரி குட். சரி, இந்த டாபிக் வரைக்கும் இருக்கட்டும். உங்களை நான் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ண விரும்பல. I think அந்த அம்மாவுக்கு என்னால வந்து அந்த டவுட்டை கிளாரிஃபை பண்ண முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அந்த டவுட் ஒண்ணு கொஞ்சம் இருக்குன்னா கண்டிப்பா நான் வந்து சொல்லி தரமா. சரியா? இத்தோட இன்றைய வகுப்பு நிறைவடைகிறது. தன்யோஸ்மிமா, தன்யோஸ்மி, தன்யோஸ்மி.
தன்யோஸ்மி. ராம் ராம்.
தன்யவாதங்கள்.
ಧನ್ಯವಾದಗಳು ಸರ್.
தன்யவாதः, தன்யவாதः.
ಧನ್ಯೋಸ್ಮಿ ಸ್ವಾಮಿ.
தன்யோஸ்மிமா.
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.
தன்யவாதः.